பேர் என்ன?
Leo.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு Naruto வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவில் சொல்லியிருப்போம். அது என்னைக்கு லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில பண்டல்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்களாம். அந்த பண்டல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ளோவால் ஸ்கின்னு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ரிவார்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை கம்பல்லாம் பண்ணல, நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு 2 நைட் அப்டேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நமக்கு 2 நைட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிமெம்பர் பண்ணுற மாதிரி நமக்கு அந்த பீக் செட்டப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பீக் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோகன் கன் ஸ்கின்னு, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோவால்க்கான ஸ்கின்னு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீக்கோட வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிங் ஈவெண்ட் மூலிமா நமக்கு 2 நைட் அப்டேட்டாக வந்து வரப்போகுதுங்க. இந்த ட்ரோகன் கன்னை நீங்கள் ஸ்பின் பண்ணி எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்புக்கான ஸ்கின்னுமே வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஈவெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூடிய சீக்கிரமே ஒரு ஃபேடட் வீல் வந்து வரப்போகுதுங்க. அந்த ஒரு ஃபேடட் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவல் வெறித்தனமான ஒரு பண்டல் வந்து கொடுக்க போகிறானுங்க. இந்த பண்டலை பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மாசாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு 3 தலை பாம்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைவன் மண்டையை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கு மண்டை மாதிரி இருக்குது. ஸ்ப்ரிங்கு மண்டைன்னு சொல்ல முடியாது, இந்த நூடுல்ஸ் மண்டை மாதிரி செஞ்சு வச்சிருக்கானுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டானா சொல்லவே முடியாது, வேறு லெவலில் செஞ்சுருக்கானுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேட்டிங் போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேஸுக்கு வந்து கன் ஸ்கின்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பண்டல், அதாவது இந்த ஒரு ஃபேடட் வீல் நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மந்தோட எண்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஃபேடட் வீலில் கொடுத்துருக்க இந்த காஸ்டியூம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேடட் வீல் தான், ஓகேவா. அந்த ஒரு ஃபேடட் வீலில் நமக்கு என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேலக்ஸி பண்டல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஈவோ பண்டல், அந்த ஒரு பண்டலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த ஒரு ஈவோ பண்டல் நமக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு செப்டம்பர் மந்தில் வந்து வரப்போகுது. ஏதோ வந்து WTC ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வேர்ல்டு சாம்பியன்ஸ் வந்து வைக்கிறாங்களாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கன்ஃபார்மான அப்டேட் எதுவுமே கிடைக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பண்டல் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற 15ஆம் தேதி மிஸ்ட்ரி ஷாப் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர் வந்து சொல்லியிருப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு குண்டு தூக்கி போட்டுட்டானுங்க. மிஸ்ட்ரி ஷாப்புக்கு பதிலாக இந்த லக்கி வீல் ஈவெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட்டை தான், நான் வந்து குறைய சொல்ல மாட்டேன். லக்கி வீல் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஈவெண்ட் தான். அது வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதில் கொடுத்துருக்க பண்டல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்க முடியும். இதில் என்னென்ன பண்டல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 100% வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான பேனருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதி இந்த ஒரு ஈவெண்ட் வரதுக்கான அதிகமான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த லக்கி வீல் ஈவெண்ட் பிடிச்சிருக்கா, இல்லை அந்த மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட் வந்தால் தான் நல்லா இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி யார் யாரெல்லாம் வந்து மிஸ்ட்ரி ஷாப் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிஎஸ் ரேங்க்கில் வந்து சீசன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அந்த சிஎஸ் ரேங்கில் என்னென்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு சில ரிவார்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லோ கலர், அதாவது கோல்டு கலர் தீமில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்க்க நல்லா தாங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிஎஸ் ரேங்க் சேஞ்ச் ஆகும்போது வரப்போகுது. அதாவது சீசன் 26 அப்போ வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ரிவார்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Naruto உசுமாக்கி இருக்காரு பார்த்தீங்கன்னா அவரோட அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு Naruto collaboration வந்து 2025 அப்போ தான் வந்து பண்ண போகிறாங்க. அதில் என்னென்ன பண்டல்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம Naruto அண்ணா இருக்காரு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பண்டல் வந்து கொடுக்க போகிறாங்களா. இது வந்து கன்ஃபார்மான நியூஸ் தான், வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கானது எதுவும் இல்லை. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த ஒரு குளோவால் ஸ்கின் வந்து வரப்போ தான். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்டுமே வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இந்த ஒரு எமௌண்ட்டு ஆகாயத்தில் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்டேஜ் மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறதுக்கு இது மாதிரி மெடிடேஷன் வந்து கொடுக்குறாங்க போல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த எமௌண்ட்டை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பண்டல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறாங்க. இது மட்டும் இல்லை, அந்த Naruto bundle மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பண்டல்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க, லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Naruto ஷிப்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டல் இருக்கும். அதாவது ஒரு நார்மல் பண்டல். அதே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டெயில் ஃபார்மட்டேஷன் பண்டல் இருக்கும்.
ஒரு
இந்த பண்டல் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்டல் வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே இருக்கும்ல, அந்த ஒரு பண்டலை வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு பண்டல் வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சசுகே பண்டலு, அப்புறம் வந்து நம்ம தலைவி இனாட்டா பண்டலு, அப்புறம் நம்ம டஸ்ட்பின் இருக்காரு பார்த்தீங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாக்குரா பண்டல் வந்து கொடுக்க போகிறாங்களா. அடா பாவி, என்னடா என் தலைவி சாக்குராவை டஸ்ட்பின் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல கேட்காதீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாரும் சொல்கிறதே சொன்னேன், ஓகேவா? அப்படி தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Narutoவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்டாச்சி உச்சியா தான். அவரோட பண்டலுமே வந்து கொடுக்க போகிறாங்களா. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசோட பண்டல் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மிங் சூன் வந்து பார்த்தீங்கன்னா 2025 அப்போ தான் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க.
2
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாகின் அனிமேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கேம் வந்து லாகின் பண்ணுறப்போ ஒரு அனிமேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அனிமேஷனுமே இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லீக்கர் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஓகேவா? இது வந்து கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து அஃபிஷியல் பேஜில் வந்து மென்ஷன் பண்ணாதான் கன்ஃபார்ம்னு சொல்ல முடியும். இது வந்து லீக்கர் சைட்லேருந்து சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக எடுத்துக்காதீங்க ப்ரோ. கன்ஃபார்மாக எடுத்துக்காதீங்கன்னா அந்த பண்டல்ஸ்லாம் வருமா வராதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து கன்ஃபார்மு. இந்த இப்போ லாகின் அனிமேஷன் வந்து ஷோ பண்ணியிருப்போம், அது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இல்லை. ஓகேவா? அது வந்து கன்ஃபார்ம் ஆனால் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம லாஸ்ட் டைம் ஃபைனலாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாஸ் பேண்ட் அப்டேட்டை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த ஜாஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூடிய சீக்கிரமே கேமுக்குள்ளே வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது கூடவே ஒரு 8 பேண்ட் வந்து வரப்போகுது. அதாவது ஜாஸ் பேண்ட்டோட சேர்த்து 8 பேண்ட் வந்து வரப்போகுது. இது எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து 25ஆம் தேதி, அதாவது இந்த மந்த் 25ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்டா மைனர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது டேட்டா மைனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரீ ஃபயர் பிளேயருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அது முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 25 அப்போ வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து கன்ஃபார்ம்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு 90% வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா?
இந்த ஈவெண்ட்ல
ஜாஸ் பேண்ட் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் பாக்ஸ் பண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேண்ட் உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம Naruto உசுமாக்கியோட பண்டல்ஸை பற்றியும் பார்த்துருப்போம். இந்த பண்டல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Tata bye bye and love you so much guys.